அப்போ இப்ப இனி எத்தனை குறள் வர வேண்டும்? இப்ப ரெண்டு குறள் சேராதார் குற்றம் சொல்லப்பட்டு விட்டது. அப்ப இனி என்ன செய்ய வேண்டும்? சொல்லாதார் குற்றம், செய்யாதார் குற்றம் என்று ரெண்டு குறள் வர வேண்டும். கடைசியில ஒரு முடிவுரை வர வேண்டும். மூன்று குறள் வர வேண்டும். ஆனால் இன்னும் ரெண்டு குறள் தான் இருக்கிறது. அந்த இடத்தை மட்டும் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்த குற்றத்தை அடுத்த குறளை படிப்போம், அதை முடிச்சிருவோம்.
கோளில் பொறியிற் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
ம்
கோளில் பொறியில் குணம் இல.
ம்
தத்தமக்கு ஏற்ற புலன்களைக் கொள்கை இல்லாத பொறிகள் போலப் பயன்படுத்தலுடைய அல்ல. எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. எண் வகைப்பட்ட குணங்களை உடையானது தாள்களை வணங்காத தலைகள்.
ம் இதில் விளங்குங்க. இப்போ முதல் விளங்குவோம். இப்போ இன்னும் சொல்ல வேண்டியிருக்கிற விஷயம் ரெண்டு. மனதா வாக்கால் வழிபடாத குற்றமும் உடம்பால் வழிபடாத குற்றமும் சொல்ல வேண்டும். இதை மனதில் ஒரு மூலையில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ குறளுக்கு வருவோம். கோளிற் பொறியிற் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. எட்டு குணங்களை உடைய இறைவனுடைய தாளை வணங்காத தலை, அவனுடைய தாள்களை வணங்காத தலை கோளிற் பொறியிற் குணமிலவே. அதுக்கு என்ன எழுதுகிறார் என்றால், கொள்கை இல்லாத பொறிகளைப் போல பயனிலவாம் என்று எழுதுகிறார். இந்த கொள்கை என்ற சொல்லுக்கு நீங்க என்ன அர்த்தம் வைத்திருக்கிறீர்கள்? அதுதானே இப்ப தாராளமாக சொல்லுகிறார்களே, அந்த கொள்கை இந்த கொள்கை என்று எல்லாம் கொள்கை. கொள்கை என்றால் கொள்ளுவது கொள்கை, அவ்வளவுதான். நான் ஒரு கருத்தை எனக்கு அடிப்படையாக கொண்டால் அது கொள்கை. இப்ப எந்த அடிப்படையாக கொள்ளாமலும் கொள்கை சொல்கிறார்கள். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? ஏதாவது ஒரு லட்சியத்தை நீங்கள் உங்களுக்குடையதாக கொண்டால் அது உங்களுடைய கொள்கை. ஏனென்றால் இங்கே கொள்கை என்ற சொல் வரப்போகிறது வேறு அர்த்தத்திலே. இப்ப திருப்பி வாசிங்க,
கோளில் பொறியில் குணம் இல. தத்தமக்கு ஏற்ற
கொஞ்சம் மெல்ல வாசிங்க. தத்தமக்கு ஏற்ற
புலன்களைக் கொள்கை இல்லாத பொறிகள் போலப் பயன்படுத்தலுடைய அல்ல.
பயன் படுதல்.
பயன்படுத்தலுடைய அல்ல.
ம் இப்ப பாருங்க, அதை என்ன சொல்ல வர்றார், அதை குறிப்புல வாசிப்போம், நீங்க வாசிங்க.
எண்குணத்தான்
ம்
எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
ம்
எண் வகைப்பட்ட குணங்களை உடையானது தாள்களை வணங்காத தலைகள்.
ம்
உரைக்குறிப்பு.
உரை குறிப்பு.
எண் குணங்களாவன: தன்வயத்தன் ஆதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பு இல் இன்பம் உடைமை என இவை.
ம் ம்
இவ்வாறு சைவாகமத்துக் கூறப்பட்டது.
இறைவனை சொல்லுகிற பொழுது எண்குணத்தான் என்று ஒரு சொல்லாலே சொன்னார்கள்.
எண் குணங்கள் என்ன என்று சொல்லுகிறார் பரிமேலழகர். என்னென்ன வாசியுங்கள்.
தன்வயத்தன் ஆதல்.
அதாவது அவன் வேறெந்த பொருளினுடைய சார்பிலும் இயங்காமல் தன் சார்பிலே இயங்குவான்.
அதாவது
நாங்கள் இயங்க மாட்டோமா என்று கேட்டால் இயங்க மாட்டோம். நாங்கள் ஏதாவது ஒரு சார்புபட்டுத்தான் இயங்குவோம். அலுவலகமானால் அலுவலகத்து சார்புபட்டு, வீட்டிலே என்றால் மனைவியின் சார்புபட்டோ பிள்ளைகளின் சார்புபட்டோ, வகுப்பிலே ஆசிரியரின் சார்புபட்டு, சுயமாக இயங்குதல் என்ற இயக்கம் நமக்கு இல்லை. நீங்க எவ்வளவுதான், அல்லது பொருளின் சார்புபட்டு அல்லது விருப்பத்தின் சார்புபட்டு, இறைவன் சுயமாக இயங்குவான். இது ஒரு சொல். அது என்ன சுயமாக இயங்குதல் என்று ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அது ஒரு மூலையில வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்தது
தூய உடம்பினன் ஆதல்.
தூய உடம்பினன் ஆதல். நம்முடைய உடம்பு அழுக்குடம்பு. எப்படிப்பட்டாலும் நீங்க என்னதான் குளிச்சு என்னதான் சென் போட்டாலும் பிறகு அது அழுக்காக மாறிவிடுகிறது. ஆகவே அழுக்குடம்பு. தூய உடம்பு என்றால் என்ன நமக்கு புரியவில்லை.
இயற்கை உணர்வினன் ஆதல்.
இயற்கை உணர்வு, நம்முடைய உணர்வு அத்தனையும் செயற்கை உணர்வு. உங்களுடைய கல்வி அறிவு என்று சொல்கிறீர்களே, எப்ப வந்தது? ஆனா அப்படி, ஏ அப்படி, பி அப்படி, ஏ கூட்டு, இது செய்தா ஆப்பிள், இது செய்தா அம்மா, இதெல்லாம் உனக்கு சொல்லித்தந்து வந்ததே தவிர இயற்கை இல்லை. நான் சொல்றது புரியுதுங்களா? நம்ம அறிவு என்பது செயற்கை அறிவு, இயல்பாக வந்த அறிவில்லை. அது என்ன இயல்பு அறிவு நமக்கு புரியவில்லை.
முற்றும் உணர்தல். இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல்.
முற்றும் உணர்தல் அடுத்த குணம், இறைவனுடைய குணம். நாங்கள் ஒரு பகுதியை உணர்வோம். Thirukural ஐயே உணர்றதுக்கு இந்த பாடுபட வேண்டி இருக்குதே, முற்றும் உணர்தல் நமக்கு என்ன சாத்தியம்? ஆகவே முற்றும் உணர்தல் என்றால் என்ன நமக்கு புரியவில்லை.
இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல்.
பாசங்களில் நீங்குவது என்பது வந்து நீங்குகிற முயற்சி நம்முடைய முயற்சி, இறைவனுக்கு அது இல்லை இயல்பாகவே. அது என்ன இயல்பாக பாசங்களில் நீங்குதல் என்றால் என்ன நமக்கு புரியவில்லை.
பேரருள் உடைமை.
நமக்கு அருள் தெரியும் ஓரளவு, நமக்கு ஒரு கொஞ்ச பகுதியிலே அருள் வரும். எல்லாரிலும் அருள் வருகிற சாத்தியம் உண்டா? ஆகவே பேரருள் என்று ஒன்று இருக்கிறது, நமக்கு புரியவில்லை.
முடிவியில் ஆற்றல் உடைமை.
நம்முடைய ஆற்றல்களுக்கு ஒவ்வொரு முடிவு இருக்கிறது. எங்கோ ஒரு இடத்திலே முடிவிருக்கும் ஆற்றலுக்கு. முடிவில்லாத ஆற்றல் என்று ஒன்று உண்டா? இருக்கிறது, ஆனால் அது நமக்கு புரியவில்லை.
வரம்பியில் இன்பம் உடைமை.
வரம்பில் இன்பம், நம்முடைய இன்பங்களுக்கெல்லாம் எங்கோ ஒரு இடத்திலே எல்லை இருக்கிறது. எல்லை இல்லாத இன்பம் என்று ஒரு இன்பம் நமக்கு புரியாதது.
என இவை
எட்டு குணங்கள் சொன்னார்கள் அல்லவா? அப்ப உடனே நாங்கள் என்ன நினைப்போம்? இறைவனுக்கு எட்டு குணம் இருக்கிறது என்று நினைப்போம். எட்டு குணங்கள் சொன்னதன் மூலம் அவனை உன்னால் விளங்க முடியாது என்பதை விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள்.
சில பேர் இதை பாடம் சொன்னோடனே அப்போ இறைவனுக்கு எட்டு குணம்ன்றோடனே எட்டு குணங்களோடு இறைவன் இருக்கிறாருன்னு நினைப்போம். நமக்கு எத்தனை குணம்னு நினைச்சு இதில் கணக்கு போட தொடங்குவோம். அந்த எட்டு குணங்கள் சொன்னது என்னவென்றால், உன்னுடைய அறிவுக்கு எட்டாதவன் அவன் என்பதை சொல்வதற்கு எட்டு குணங்களை சொன்னார்கள். அவ்வளவுதான். அதை புரிந்து கொள்ளுங்கள். ம்
இவ்வாறு சைவாகமத்துக் கூறப்பட்டது.
இவர் என்ன சொன்னார்? இது சைவத்திலே இந்த இறைவனுக்கு எண்குணம் என்று ஒரு செய்தி வருகிறது. சைவாகமத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒரு திருவள்ளுவரும் அதான் செய்கிறார், பரிமேலழகரும் செய்கிறார். தேவையான பொழுது தேவையான சமய கொள்கையை எடுத்து அதை சொல்லுவார். சைவம் என்றால் சைவம் என்றே பிடிச்சு கொண்டு நிற்க மாட்டார். பின்னுக்கு ஒரு குறளுக்கு சொல்லுகிற பொழுது இது சாங்கிய மதத்தார் கொள்கை என்று எழுதுவார். ஆகவே அந்த நேர்மையை பொறுத்தளவிலே திருவள்ளுவனுக்கும் பரிமேலழகருக்கும் ஒரு பிள்ளை கிட்ட நிற்க முடியாது, கிட்ட நிற்க முடியாது. இது இந்த குறளிலே வந்துவிட்டது, சைவாகமத்திலே இப்படி இருக்கிறது, அவ்வளவுதான். அது நீ உள்ளே போய் பார்த்தால் சைவாகமத்திலே கடவுளுக்கு எட்டு குணம் சொல்றேன்னா அப்ப கடவுளை அளந்துட்டான் ஆகிவிடும். கடவுளை அளக்க முடியாது என்பதை மறைமுகமாக சொன்னதுதான் இந்த எட்டு குணங்கள் சைவாகமத்திலே சொல்லப்பட்டது.
அணிமாவை முதலாக உடையன எனவும் கடையிலா அறிவை முதலாக உடையன எனவும் உரைப்பாரும் உளர்.
பாருங்க, இந்த எட்டு குணங்கள் என்று சொன்னோடனே சைவாகமத்திலே சொன்னதை சொல்லிட்டு சொல்லுகிறார், அனிமா மகிமா லகிமா என்று யோகக்காரர்கள் எட்டு குணம் சொல்வார்கள். அப்படி சொல்லுறேன்னு கொஞ்சம் பேர் சொல்லுகிறார்களா. மற்றது இன்னொரு இன்னொரு சமய கொள்கைக்காரர் இன்னொன்று சொல்கிறார்கள். இப்படி கடையிலா அறிவை உடையான் என்று அவர்கள் எட்டு குணம் சொல்லுகிறார்கள். கடையிலா அறிவு, கடையிலா இன்பம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி வேறொரு சமயத்திலே சொல்லப்பட்டது. நமக்கு அது பிரச்சனை இல்லை, ஆண்டவன் நம் அறிவுக்கு அகப்பட மாட்டான்.
காணாத கண் முதலியன போல வணங்காத தலைகள் பயனில எனத் தலைமேல் வைத்துக் கூறினார். கூறினாரேனும்.
இதுல நிறுத்துங்க. அதாவது இந்த இடத்த கொஞ்சம் கவனிங்க. கோளில் பொறியில் குணமிலவே கொள்கை இல்லாத, அப்படித்தானே எழுதுறார். கொள்கை இல்லாத என்ன அர்த்தம் என்றால், எனக்கு கண் இருக்கிறது, பார்வை இல்லை, இப்படி வச்சுக்கொள்ளுங்கள். காது இருக்கிறது, கேட்கும் சக்தி இல்லை. மூக்கு இருக்கிறது, மணக்கும் சக்தி இல்லை. நாக்கு இருக்கிறது, சுவை இல்லை. அப்ப எனக்கு காது இருக்கிறது, கேட்கும் சக்தி இல்லை. அப்படி இருக்கிறார்களா செவிடர்களுக்கு காது இல்லை என்றால் இது உறுப்பு இல்லையா? உறுப்பு இருக்கிறது, கேட்கும் சக்தி இல்லை. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த காது என்ற உறுப்புக்கு அதனுடைய குணத்தை கொள்ளுகிற சக்தி இல்லை. அது அதுக்குண்டு ஒரு காதுக்கு என்ன இயல்பு, கேட்கிற இயல்பு இருக்க வேண்டும். அந்த ஆற்றலை கொள்ளுகிற சக்தி இல்லாத காது. கண் இருக்கிறது, பார்வை இல்லை என்றால் பார்வையாகி அந்த சக்தியை கொள்ள முடியாத கண், அதைத்தான் கொள்கை இல்லாத உறுப்பு என்றார்.
அந்த உரை உரை வாசிங்க.
கோளில் பொறியில் குணமில தத்தமக்கு ஏற்ற புலன்களைக் கொள்கையில்லாத பொறிகள் போல
ம். கொள்கை இல்லாத பொறிகள் போல. காதாகிய பொறியிலே கேட்டலாகிய புலன் இருக்க வேண்டும். காதாக பொறி இருக்கிறது, கேட்டலாகிய புலன் இல்லை என்றால் தனக்குரிய புலனை கொள்கை இல்லாத காது. கொள்கை இல்லாத காது என்றால் கொள்ளுதற்கு ஆற்றல் இல்லாத காது என்று அர்த்தம். இது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிட்டால் அதுபோல அப்போ இந்த காது இருந்து பயன் இருக்கிறதா? கேட்கிற சக்தி இல்லாமல் இந்த காது இருந்து பயன் இருக்கிறதா? இல்லை. பார்க்கிற சக்தி இல்லாமல் கண்ணிருந்து பயன் இருக்கிறதா? இல்லை. அதுபோல உனக்கு தலை இருக்கிறது, நீ வணங்காவிட்டால் அதுவும் பயன் இல்லை. இதுதான் குறள். தலை வணங்குவதற்காக படைக்கப்பட்டது. தலையே நீ வணங்காய் என்கிறார். ஏன் தலையே கும்பிடுறதுக்கு காரணம் என்னவென்றால், இதுக்கு தலை என்ற உறுப்பு பெயர் வந்ததே காரணம், தலையாயது என்று அர்த்தம். இந்த தலைக்கு உறுப்பு நான் முந்தையும் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். தலைக்கு தலை என்று பெயர் வந்ததுக்கு காரணம் அது தலையாயது. இடைக்கு இடை என்று பெயர் வந்தது, அது இடையிலே இருப்பதால் வந்தது. இப்படி உறுப்புகளுக்கு பெயர். ஏன் இது தலையாயது என்றால் ஐந்து அறிவு புலனும் பொருந்திய உறுப்பு இது. மற்ற எந்த உறுப்புலையும் அஞ்சும் கிடையாது. மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற ஐந்தும் தலையிலே இருக்கிறது. தலையை நீ வணங்கினால் ஐம்புலனாலும் கடவுளை வணங்குகிறாய் என்று அர்த்தம். அதனாலே தான் இந்த தலையாலே வணங்குகிற முறையை நாம் கொண்டு வந்தோம். விளங்குதா? அப்போ இதை என்ன சொல்லுகிறார்கள்? காது இருந்து கேட்குகிற சக்தி இல்லாவிட்டால் அந்த காதினாலே எப்படி பயன் இல்லையோ, தலையிருந்தும் வணங்காவிட்டால் அந்த தலையினாலே பயனில்லை. இப்ப குறளுக்கு வாங்க. கோளிற் பொறியிற் குணமிலவே, தம் தமக்குரிய புலன்களை கொள்கையில்லாத பொறிகளினால் எப்படி பயனில்லையோ அதுபோல இறைவனது தாளை வணங்கா தலையினாலே பயனில்லை. இந்த பரிமேலழகர் கட்டித்தனம் பண்றார் பாருங்க. இதோட முடிச்சுட்டார் thiruvalluvar. முதல் ரெண்டு குறளிலே குணம் இல்லாதது, மனதாலே வழிபடாத குற்றம் சொன்னார். இப்போ உடம்பாலே வழிபடாத குற்றம் சொல்லிட்டார். எங்கே வாக்கினாலே வழிபடாத குற்றம் சொல்ல இல்லையே. அவர் என்ன பண்ணுகிறார் என்றால், அதல்ல, அவர் அதை சொல்லுகிறார், இதை சொன்னால் உனக்கு எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது thiruvalluvar, இது பயனில்லாதது போல போற்றாத நாவும் பயனில்லை என்று நீ கொள்ள என்கிறார். அதை எழுதுறார் பாருங்க, வாசிங்க.
காணாத கண் முதலியன போல வணங்காத தலைகள் பயனில எனத் தலைமேல் வைத்துக் கூறினார் கூறினாரேனும் இனம் பற்றி வாழ்த்தாத நாக்களும் அவ்வாறே பயனில என்பதூஉம் கொள்க.
இதுக்கு ஒரு குறள் வைக்க முடியுமா? யாராவது சும்மா தேவையில்லாம பேசுறவன அதுக்கு ஒரு குறள் வைப்பான். தலையாலே பயன் இல்லை, வணங்காத தலையாலே பயன் இல்லை என்று சொன்னார் அல்லவா? இனம் பற்றி, அது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. இனம் பற்றி போற்றாத நாக்கினாலும் பயனில்லை என்று கொள் என்று உரை எழுதிவிட்டார். அப்ப என்னாச்சு தெரியுமோ? மன வழிபாடு செய்யாததுக்கு ரெண்டு குறள் வச்சு, முதல்ல ஒவ்வொரு குறள் வச்சவர் இப்ப பாதி பாதி குறள் வச்சு, இந்த குறளிலே உடம்பாலே வழிபடாத குற்றமும் வாக்காலே வழிபடாத குற்றமும் ஒருமித்து சொல்லப்பட்டது.
இவை மூன்று பாட்டானும் அமரேன்.
ரூம் இப்ப சொல்றாங்க இந்த சினிமா டைரக்டர் மாதிரி இந்த ரூம் போட்டு சிந்திக்கிறது என்று. அது சொல்லத்தக்க ஆள் இவர் ஒருத்தர் தான். இவர் இவர் ஒருத்தர் தான். ஏன்னா எங்கே அதை காண இல்லைன்னு தேடி இருக்கிறார். இது சொல்லி இருக்குது, இதை வச்சு அதை புரிஞ்சு கொண்டா இதுக்கு ஒரு தனி குரல் போட முடியுமான்னு சொல்லிவிட்டு போயிட்டார்.